ஹாய் ஜிடி ஃபேமிலிஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நான் வந்து ரெண்டு ப்ளவுஸ் பிட்டு எடுத்துருக்கிறேன். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு மீட்டர்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஒன்று எண்பது ஒன்று தொண்ணூறு சம்திங் அந்த மாதிரி தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த ரெண்டு ப்ளவுஸ் பிட்டு வச்சு தான் நான் வந்து ஒரு சூப்பரான ரீயூஸ் ஐடியா ரீயூஸ் ஐடியான்னு சொல்கிறத விட ஒரு புது கிளாத்து தான். இதில் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு நைட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நைட்டி நம்ம கடையில் வாங்குறது அப்படியே தைச்சிருக்கோம், ஓகே எல்லாமே இது மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு சொல்லியிருக்கேன். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம நைட்டியை கடையில் வாங்கி போட்டுடலாம், அதுவே கம்ஃபர்டபுள், அதுவே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஆனால் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இப்போ நானே அதை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் நான் வந்து செஞ்சுக்க முடியும். மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அதை மாற்றிக்க முடியாது, ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஐம்பத்தி மூணு இன்ச்சு உயரம் எடுத்துருக்கிறேன். பாக்கி கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டேன். மடிப்பு சைடு என்னோடய பக்கம் போட்டிருக்கிறேன். ஸோ என்னோடய பக்கத்துலேருந்து நான் வந்து நாலு இன்ச்சு அளவு வந்து குறிச்சிக்கிறேன். அதுலேருந்து வந்து பதினேழு இன்ச்சு இறக்கம் வச்சுக்கிறேன். பதினேழு இன்ச்சு இறக்கம் வச்சுட்டு அதுக்கு வந்து ஒரு லைன் பண்ணிக்கிறேன். சமமாக இருக்கிற மாதிரி நாலு இன்ச்சுக்கு ஒரு லைன் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கிட்ட கிளாத்தில் சென்டர் பாயிண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒரு பதினோரு இன்ச்சு அப்படியே வச்சுட்டு இருபத்தி ரெண்டு ஒன்று இருபத்தி ஒன்று வந்தது. அதில் பாதி சென்டர் பாயிண்ட்டை குறிச்சிட்டு அதுலேருந்து பதினேழு பதினேழு இன்ச்சு அளவு எடுத்திருந்தேன் பாருங்கள். அந்த அளவில் வந்து நான் அதை இந்த மார்க் எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ ஜாயின் பண்ண இந்த கிளாத்தை நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா நிஜமாகவே எனக்கும் சரி எங்கள் பசங்களுக்கும் சரி வந்து நைட்டியாக யூஸ் பண்ணிக்க ரொம்பவே நல்லா இருந்தது. நைட்டிக்கு, அதாவது நைட்டிக்கு பதில்னே சொல்லலாம், அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்தது. ஸோ இதுவுமே வந்து இப்போ நான் எல்லாருக்குமே எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி மாடலில் தான் நான் வந்து தைச்சிக்கிறேன். ஏன்னா வந்து இப்போ ஒரு நமக்கு வந்து டீசெண்டாகவும் ஒரு லுக் வைஸ் நல்லா சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் நான் கட் பண்ண கிளாத்தை வந்து அப்படியே திருப்பிட்டு மேல் பக்கம் அடிபாகத்துலேயும் அடிபாகத்தை மேல் பக்கமும் போட்டு ஃபுல்லாக கிளாத்தை எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே போட்டுட்டு ஒரு பின் பண்ணிக்கிறேன். குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவு பண்ணும்போது கொஞ்சம் நகராமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக குண்டூசி வச்சு பின் பண்ணிக்கிறேன். நான் இடுப்பு சைடு வந்து லைட்டாக வளைவு வரா மாதிரி தான் நான் வந்து இந்த கிளாத் கட் பண்ணியிருப்பேன். இப்போ இடுப்பு வரைக்கும் நான் வந்து பின் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நாம் வந்து அளவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் பண்ணுற அளவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எங்கள் பாப்பா வந்து ஹைட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து இதை தைக்க போகிறேன். ஸோ உடம்போட அளவுலாம் வந்து ஒரு காலேஜ் பிள்ளைங்களுக்கு தைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ஒரு ட்ரெஸ் தைச்சேன் அப்படின்னா இது யார் போடலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ வந்து ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து ஏஜ் சொல்லி ஒரு ட்ரெஸ்ஸை வந்து என்றைக்குமே தைச்சிட முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஏஜில் உள்ளவங்க சிலர் குண்டாக இருப்பாங்க, குள்ளமாக இருப்பாங்க, ஹைட்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நீங்கள் ஏஜை வச்சு ட்ரெஸ்ஸு நீங்கள் மேக்ஸிமம் கமெண்ட்ஸில் கேட்குறது ஏஜை தான் கேட்குறீங்க. ஆனால் ஏஜை வச்சுலாம் எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து நம்ம போட்டுற முடியாது. இப்போ உள்ளவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏஜ் கம்மியாக இருந்தால் கூட ஹைட்டாக இருப்பாங்க. இப்போ எங்கள் பாப்பாவுமே வந்து என்னை விடவே ஹைட்டாக இருப்பாங்க. அப்போது அப்போ வந்து நீங்கள் ஏஜை வச்சு அதை எப்படி நீங்கள் சரி பண்ண முடியும்? சரி, ஓகே, அடுத்து மெஷர்மெண்ட் போயிடலாம். மெஷர் மெஷர்மெண்ட்டில் வந்து கழுத்துக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு விட்டுருக்கிறேன். ஷோல்டருக்கு வந்து நாலு இன்ச்சு விட்டுருக்கிறேன். இப்போ நாலு இன்ச்சுலேருந்து கீழே ஆம்கோலுக்கு வந்து ஏழு இன்ச்சு விட்டுருக்கிறேன். ஏழு இன்ச்சு விட்டுட்டு ஒன்பது இன்ச்சு உடம்போட அளவு, ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு பத்தரை இன்ச்சு வச்சுக்கிறேன். நான் எடுத்துக்கிட்ட எல்லா அளவையும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு மூணு மூன்றரை இன்ச்சு பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு குடஞ்சிக்கிறேன். அது நான் கட் பண்ணும்போது சாரி தைக்கும்போது குடஞ்சிருவேன். ஸோ வந்து அதையும் மார்க் பண்ணி ஒரு வளைவு போட்டுட்டு இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கும் கட் பண்ணிக்கிறேன், ஆம்கோலுக்கும் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது கூட இல்லாமல் வந்து இடுப்போட அளவையும் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இடுப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு பதினாலு இன்ச்சு வரும்போது மேலே வந்து நான் பத்தரை இன்ச்சு வச்சுருக்கிறேன். அப்போ வந்து ஒரு ஒன் ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மேலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுக்கிறேன். அது வந்து நம்ம இடுப்புக்கு கரெக்டாக இடுப்புக்கு கொஞ்சம் கீழே வரும். ஸோ அந்த இடத்துக்கிட்ட வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு வச்சு ஒரு இன்ச்சு, அதை மேலே பத்தரை இன்ச்சு வச்சுருக்கோம் இல்லையா ஆம்கோலுக்கு, பத்தரை இன்ச்சில் ஒரு இன்ச்சு கூட்டிகிட்டு பதினொன்றரை இன்ச்சாக நான் அதை வந்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம மேலேருந்து இருக்கக்கூடிய அளவு எல்லாத்தையுமே வந்து மார்க் பண்ணிக்கலாம், வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விடும்போது கீழே வரக்கூடிய அளவில், அதாவது அந்த ஸ்கர்ட்டோட அடிபாகம் வரைக்கும் வந்து இந்த லைனை வந்து ஃபுல்லாக விட்டுடுறேன். உங்களுக்கு அவ்வளோ அகலம் வேண்டாம், கீழே வந்து அவ்வளோ அகலம் வேண்டாம், சின்னதாக இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அகலத்தை வேணால் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து அந்த ஃபுல்லாக கிளாத்தில் வந்து எவ்வளோ அகலம் இருக்குதோ அது ஃபுல்லாகவுமே நான் வந்து எடுத்துக்கிறேன். அதனால் வந்து லைட்டாக ஒரு கிராஸ் பண்ணிவிட்டு அந்த சைடில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதோட நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ்லேருந்து தான் வந்து கட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இவ்வளோ அகலம் வேண்டாம், ஒரு நைட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே கொஞ்சம் அகலம் இருந்தால் தான் நடக்க ஒரு மாடி ஏறும்போது நமக்கு வந்து தடுக்காமல் இருக்கும். அதனால தான் நான் இவ்வளோ அகலம் வைக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இருக்கிற அகலத்தை அப்படியே எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மார்க் பண்ணியிருக்க அளவுக்கு அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன்.
பாக்கி இருக்கக்கூடிய கிளாத்தை நான் வந்து கொஞ்சமாக நெக்குக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறேன். பாக்கி வந்து கைக்கு யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து நான் எடுத்திருந்த கிளாத்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. நிறைய கிளாத்து மீந்துச்சு அப்படின்லாம் இல்லவே இல்லை, பத்தாமல் போச்சு அப்படின்னும் கிடையாது. கிளாத் வந்து அப்படியே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ வந்து ஆம்கோல் கட் பண்ணிட்டேன், நெக் வந்து கட் பண்ணிட்டேன். அந்த கிளாத்தை அப்படியே எடுத்து நான் தைக்கிறதுக்கு எடுத்து வச்சிடுறேன். அந்த இது வந்து மாறக்கூடாது. அதுக்கப்புறமா கைக்கு வந்து நான் இதே பிளாக்கில் வந்து கொடுத்துக்கிறேன். இது ரெண்டுமே தனித்தனியான ப்ளவுஸ் பிட்டு தான். டிசைன் ஒன்றா இருக்கிறதுனால நான் இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தைச்சி முடிச்சதுக்கப்புறம் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இப்போ நான் கைக்கு வந்து அரை இன்ச்சு மடித்து வச்சு தைக்க அரை இன்ச்சு விட்டுட்டேன். மேலே வந்து அஞ்சரைலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் நம்ம உயரம் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டரை இன்ச்சு வந்து இந்தாண்ட சைடு குறிச்சிக்கிறேன், இறக்கமாக குறிச்சிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வரையறதுக்காக. ஸோ நான் ஆம்கோல் வந்து வரைஞ்சி விட்டுக்கிறேன். கைக்கு வந்து நான் ஆறு இன்ச்சு போல் வச்சுருந்தேன். எனக்கு நான் எதுக்கு ஆறு இன்ச்சு வச்சுருந்தேன்னா, நம்ம நைட் ட்ரெஸ்க்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கையெல்லாம் கொஞ்சம் லூஸாக இருந்தால் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம வந்து விரும்புறது நைட் நைட்டி போடுறது நம்ம மெயின் காரணமே நமக்கு வந்து அது கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து நான் கைக்கு வந்து ஆறு இன்ச்சு, தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ நான் வந்து தைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடுறேன். தைக்கிறதுக்கு கிளாத்தை வந்து எடுத்துக்கிறேன். கிளாத்தை எடுத்துட்டு இப்போது நாம் கழுத்து கட் பண்ண இடத்து இடம் தான் நமக்கு வந்து சென்ட்ரு சென்ட்ரு பாயிண்டில் வரும். இப்போ ரெண்டு கிளாத்து வரும். ஒன்று வந்து பேக்குக்கு வரும், ஒன்று வந்து ஃப்ரண்ட்டுக்கு வரும். ஒன்று பிளாக்கில் இருக்கும், ஒன்று வந்து க்ரீனில் இருக்கும். நம்ம எதை வேணாலும் ஃப்ரண்ட் வச்சுக்கலாம், எதை வேணாலுமே பிளாக் பேக் சைடு வச்சுக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் தான் வந்து ஃப்ரண்ட்டுக்கு வச்சுருந்தேன். எனக்கு வந்து பிளாக் என்னமோ பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு தோணுச்சு. அதனால நான் வந்து பிளாக் கலரை ஃப்ரண்ட்டுக்கு வச்சுக்கிட்டேன். ஸோ இதை வச்சுட்டு அந்த க்ரீன் வந்து, அதாவது ரெண்டு சைடுக்கும் கிளாத்து நம்ம ஆம்கோல் கட் பண்ண கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிளாத் இருக்கும். அதில் ரெண்டு க்ரீனு ரெண்டு பிளாக் இருக்கும். அப்போ ரெண்டு க்ரீனை வந்து பிளாக்கோட ரெண்டு சைடும் கொடுத்து தையல் போட்டுட்டு, தையல் போட்டதுக்கு அப்புறமா படிமான தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ இதே போல தான் நம்ம வந்து பேக்குக்கும் அதே மாதிரி தான் கொடுத்தாகணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிளாத்தை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். படிமான தையல் வந்து நம்ம சும்மா தையல் போட்ட இடத்துக்கு மேலே போடக்கூடாது. உள்ளுக்கு வந்து பிசுறு இருக்கும். அந்த பிசுறு வெளில தெரியாத அளவுக்கு மேலே வந்து ஒரு படிமான தையல் போடணும். இதுக்கப்புறமா இன்னொரு சைடும் அந்த பிளாக்கு கிளாத்துக்கிட்ட க்ரீன் கிளாத்தை வந்து சைடுக்கு வந்து கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதுக்கும் வந்து ஒரு படிமான தையல் போட்டுக்கிறேன்.
இப்போ இதுக்கு இதை வந்து நான் ஃப்ரண்ட்டுக்காக எடுத்திருக்கேன் இல்லையா, அதனால கழுத்துக்கும் வந்து நான் ஒரு அரை இன்ச்சு போல் குடஞ்சிக்கிறேன். ஒரு முன் கழுத்து கொஞ்சம் ஒரு இறக்கத்துக்காக தான். இதை நான் வந்து கட் பண்ணும்போதே கட் பண்ணியிருக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த கேள்வி வரும், இது கட் பண்ணும்போதே ஒரு அந்த கழுத்தை கட் பண்ணிக்கலாமே அப்படின்னுட்டு. ஸோ அந்த டைமில் கிளாத்தை தனியாக எடுத்துகிட்டு பிரிச்சுட்டு இருக்கணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன்னா, தையல் போடும்போது நம்ம எப்படியும் தனித்தனியாக தானே கிளாத்தை எடுக்கிறோம், அப்போவே எடுத்து பேக் சைடு கிளாத்தையுமே எடுத்துகிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு குடஞ்சி விட்டுட்டு தையல் போட ஆரம்பிச்சிடும். அது என்னமோ எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியுது. எனக்கு ஈஸியாக இருக்கிறது என்னமோ அதுதான் நான் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஸோ ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னா அதே மாதிரி தான் செய்யணும், இல்லை அவங்க அப்படி தைக்கிறாங்க அப்படிலாம் எனக்கு தோணவே தோணாது. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்ன தோணுதோ இந்த டிசைன்லாம் சரி, ரொம்ப வந்து எப்படி மற்றவங்க தைச்சிருக்காங்க அந்த மாதிரி தைக்கணும் அப்படிலாம் யோசிக்கவே மாட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா நானே யோசிச்சது தான். சரி சிங்கிள் கலராக வந்து ஒரு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டு கிளாத் எடுத்து ட டபுளாக தைச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம், டிசைன் எப்படி இருக்குன்ட்டு. என் பொண்ணே வந்து அம்மா இது நல்லா இருக்குமா, க்ரீனையும் பிளாக்கையும் போய் ஜாயின் பண்ணுறீங்களே, நல்லா இருந்தால் தான் நான் போட்டுக்குவேன், இல்லைன்னா நான் போடவே மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஸோ நான் வந்து இதை தைக்கும்போதே அப்புறம் நான் சொல்லிட்டேன், நீ போட்டுக்கலன்னா நானாக போட்டுக்குவேன் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இதை தைக்கிறதுக்கு ரெடி பண்ணேன். ஸோ வந்து ரெண்டு கலரையும் கொடுத்து ஜாயின் பண்ணும்போதே எனக்கு என்னமோ ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி நம்ம வந்து கலர் கரெக்டாக தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம், ஒன்றும் தப்பு பண்ணலை அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ கையை கழுத்துக்கும் வந்து முன்னாடி வந்து குடஞ்சிட்டேன். அதோடு இல்லாமல் கழுத்துக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் சின்னதாக கிளாத்தை கொடுத்து பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணிக்கிறேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நைட்டுக்கு வந்து இந்த நிறைய ஐடியாஸ் இருக்குது. நம்ம நைட்டி பதிலாக தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் தைக்கிறோம் இல்லையா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து நெக்கும் நம்ம ஏதாவது கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும். இதிலே நமக்கு நிறைய மாடல் இருக்குது நெக்கு கொடுக்கறதுக்கு. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது நான் அந்தந்த வீடியோவில் வந்து நெக் டைப் வந்து சொல்லிடுறேன். ஸோ நான் இது வந்து வெறுமனே கிளாத்து வந்து கொடுத்துட்டு அது நெக்குக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு அப்படியே உள்பக்கம் வச்சு தையல் போட்டுட்டு அப்படியே வெளிப்பக்கம் பரட்டிக்கிட்டேன். ஸோ பரட்டிட்டு இந்த கிளாத்தை படிமான தையல் போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா இப்போ இந்த க்ரீன் கிளாத்துக்கு க்ரீன் கலர் நூல், பிளாக் கிளாத்துக்கு பிளாக் கலர் நூல் கொடுக்க வந்து டைம் இல்லை. நான் வந்து அதிகமாக சொல்லிகிட்டே இருப்பேன் இல்லையா, வீட்டு வேலைங்க வீட்டு வேலைங்க போக அதை துணி தைக்கிறது, லோக்கலில் ட்ரெஸ்ஸு வாங்குறது, ப்ளவுஸ் வாங்குறதுன்னு டைம் சரியாக இருக்குது. ஸோ எங்களுக்கு துணி தைக்கிறதுலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எனக்கு டைமே கிடையாது. எப்போ எனக்கு இப்போ இந்த ட்ரெஸ் தேவைப்படுதோ அன்றைக்கி உட்காந்து அவசரம் அவசரம் தைக்குவேன். ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாப்பா ஹாஸ்டல் மறுநாள் போகிறாங்கன்னா முதல் நாள் உட்காந்து கட கட கடன்னு தைக்க ஆரம்பித்த ட்ரெஸ்ஸு தான் இது. எனக்கு வந்து இந்த நூல் மாற்ற கூட டைம் இல்லை. ஏன்னா அப்புறம் அவங்களுக்கு வந்து சமைக்கணும், சாப்பாடு ரெடி பண்ணணும், லஞ்ச் ரெடி பண்ணணும், டிஃபன் ரெடி பண்ணணும், ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும், ஹாஸ்டலுக்கு தேவையான பொருளெல்லாம் ரெடி பண்ணணும். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாத மாதிரி இருந்தது. சரி பரவாயில்ல நம்ம பிள்ளைக்கு தானே அப்படின்ட்டு நான் அந்த நூலை மாற்றலை. எனக்கு ஆனால் உள்ளுக்குள்ளே மட்டும் தோணிக்கிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் டைம் வந்திருந்தால் நூலெல்லாம் மாற்றிருக்கலாமே, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் அடுத்தடுத்த ஒர்க்கு இருந்ததுனால எனக்கு ரொம்ப டயர்டாகிட்டேன். ஏன்னா கண்டினியூஸாக ஒர்க்கு வந்து ஒன் வீக்காக ரொம்ப ஒர்க் அதிகமாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து ரெகுலர் ட்ரெஸ் தைச்சிக்கிட்டு வீடியோ எடுக்கிறதோ இல்லை வீட்டு வேலைகளை செய்யும்போது அதுவே நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். ஒரு டைலராக இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து படிமான தையல் போட்டுட்டு பேக்கில் வந்து என்னோடய ஸ்டைலில் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணுறது, கழுத்து பீஸை வந்து கொடுத்துட்டு அதுக்கு உள்ளே வந்து மேல் கிளாத்து மேல் கிளாத் ரெண்டு சை ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஷோல்டர் சைடு வந்து வச்சு ஜாயின் பண்ணிவிடுவேன். ஜாயின் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் பேக் சைடு கிளாத்து அந்த கிளாத் அப்படியே இருக்கும், அதை மடித்து வச்சு படிமான தையல் போடணும். ஸோ இது என்னோடய ஸ்டைலில் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கிளாத் வந்து பெரும்பாலும் கொடுக்கறதில்ல. ஸோ ஒரு இந்த மாதிரி முக்கியமான ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் டைம் வந்துச்சுன்னா அப்படி ஓரளவுக்கு தைச்சி விடுவேன். இந்த டைம் இது ஒரு ட்ரெஸ்ஸு ரெகுலராக போட்டுக்கிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஷோல்டருக்கு பிசுறு தெரியக்கூடாதுன்றதுனால அந்த ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண வீடியோ உங்களுக்கு பொறுமையாக காமிச்சு வேணும் அப்படின்னா நான் நிறைய கொடுத்துருக்குறேன், சேனலில் செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை எங்களுக்கு தெரியல நீங்கள் வீடியோ அனுப்புங்க அப்படின்னா கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அந்த வீடியோவை சர்ச் பண்ணி உங்களுக்காக வேணால் போட்டு விடுறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா இந்த ஆம்கோல் வீடியோ மட்டும் நான் ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து இப்போ ஃபுல்லாக நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா ரொம்ப டைம் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டைமை குறைச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் நெக் எல்லாமே வந்து பிசுறு கொடுத்து ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கைக்கு வந்து நம்ம ஆறு இன்ச்சு விட்டுருந்தோம், அந்த அளவை மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோலுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம், அந்த அளவையும் மார்க் பண்ணிவிட்டு இடுப்பு சைட்லேருந்து வரும்போது கீழே வரும்போது அரை இன்ச்சுக்காக தையலை கொண்டு வந்துட்டேன். அதே ஒரு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு தையல் போடலை. ரெண்டு சைடுமே இந்த மாதிரி வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா கீழே வந்து மடித்து வச்சு தையல் போட்டுட்டேன். ஸோ ஆம்கோல் வந்து ஜாயின் பண்ணதை வீடியோவில் காமிச்சிட்டேன், ஆனால் நான் சொல்லலை. சாரி, கை பீஸு ஜாயின் பண்ணது அது நார்மலாக கை பீஸ் எடுத்து மடித்து வச்சு தைச்சி அப்படியே ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து கீழே மடித்து வச்சு ரொம்ப டிசைன்லாம் எதுவுமே பண்ணல, ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் பார்க்க லுக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ கீழே வந்து மடித்து வச்சு தையல் போட்டுக்கிறேன். இது ஃபுல்லாக வந்து தையல் போட்டுட்டு நான் இந்த ட்ரெஸ்ஸுக்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து பேக்கில் வந்து நாட் கொடுத்துருந்தேன். ஒரு இருபத்தி அஞ்சு இன்ச்சு போல் நான் எடுத்திருந்தேன். இருபத்தி ரெண்டு இன்ச்சே காமனாக ஒரு ட்ரெஸ்ஸுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். நான் இருபத்தி அஞ்சு இன்ச்சு எடுத்துட்டு க்ரீன் கலரில் not cloth எடுத்துகிட்டு அந்த அதுக்கு கீழே வந்து வரக்கூடிய இதுக்கு வந்து பிளாக் வந்து கொடுத்துருந்தேன். பிளாக்கு கொடுத்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அந்த பிளாக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன நாட் மாதிரி போட்டு அதில் ஒரு பெல் மாதிரி நான் ஒரு தையல் போட்டிருந்தேன். ஆக்சுவலாக வீடியோவில் எடுத்தேனான்னு எனக்கு தெரியல. வீடியோவில் இருந்துச்சுன்னா நான் அப்படியே காமிச்சு விட்றேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு தையல் போட்டு எப்போதும் நம்ம நாட் தைக்கிற மாதிரி நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸில் வச்சு ஃபஸ்ட்டு வந்து தையலை போட்டுட்டேன் நான். அதாவது ட்ரெஸ்ஸில் எப்படி வச்சு நான் தையல் போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்புக்கிட்டேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு போல் இந்த சைடு வச்சு ஒரு தையல் போட்டுக்கிட்டேன். இடுப்போட தையல்லேருந்து ரெண்டு இன்ச்சு இந்தாண்ட மார்க் பண்ணிவிட்டு ரெண்டு சைடுமே கிளாத்தை வந்து அதை அந்த பைப்பிங் கிளாத்தை வந்து மடித்து வச்சு பிசுறு தெரியாமல் தையல் வந்து ஓட்டிட்டேன். இது ரெண்டு சைடுமே போட்டுட்டேன். போட்டதுக்கு அப்புறம் தான் நான் அந்த ஒரு சின்னதாக ஒரு நாட் மாதிரி போட்டுட்டு அந்த பிளாக் கலர் கிளாத்தை வந்து சென்டரில் பெல் மாதிரி இருக்கா மாதிரி வச்சுட்டு நான் ஒரு தையல் போட்டேன். சீரியஸாக ரொம்ப சூப்பராக இருந்தது. நானே எதிர்பார்க்கல, சும்மா ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா வந்திருந்தது. இப்போ ரெண்டு சைடுக்குமே நாட் வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இது தையல் போட்டுறேன் பாருங்கள். ஒரு முடிச்சு தான், ஒரு முடிச்சு மாதிரி போட்டு அந்த முடிச்சுக்கு மேலே வந்து ஒரு தையல், அவ்வளோதான். பார்க்க ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த க்ளீ க்ரீன் கலரில் ஒரு அப்படியே வளையம் மாதிரி வந்து அந்த நாட் வந்து பிளாக் வந்து சென்டரில் இருந்துச்சு. ஸோ ரெண்டு கிளாத்துக்குமே இந்த மாதிரி ரெண்டு பை பைப்பிங்லேயுமே இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். நான் சாதாரணமாக செஞ்சது ரொம்ப சூப்பராக இருந்தது. ட்ரெஸ்ஸு தைச்சி பாப்பாவை வந்து உடனே போட்டு பார்க்க சொன்னால் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தைக்கும்போது நான் நல்லா இருந்தால் தான் போடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நாளைக்கே ஹாஸ்டலில் போய் இது தான் போட்டுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.